வணக்கம் சார். விஜயகாந்த் அவர்கள் வந்து இற இறந்திருக்கிறது தமிழ் திரையுலகத்துல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அது எந்த அளவுக்கு எப்படி இருக்கும் சார்?
அதாவது அவர் ஒரு பெரிய ஹீரோ, ஒரு கட்சி ஸ்தாபகர், எல்லாம் தாண்டி அவர் ஒரு அன்னதாதாப்பா. அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துலயே பசி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பார். அது எவ்வளவு பெரிய குணம். அதாவது அவர் சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன் தான் இருக்கணுங்கிறது இல்லை, வேற எங்கேயாவது இருந்தா கூட டக்குன்னு யாருக்கு சாப்பாடு இல்லைன்னா அவரே இறங்கி போய் எல்லாத்தையும் பண்ணிடுவார். அது மாதிரி நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அவரோட ஷூட்டிங் நிறைய படங்கள் பண்ணும்போது பார்த்துருக்கேன். Is a great man. ரெண்டாவது, இந்த சாதாரண வந்து இந்த பிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து மெயினா அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து பெரிய இதாக்கின மாதிரி வருதாம்மா. இல்லாட்டி இப்போ ஆர் கே செல்வமணி சார் மாதிரி எத்தனையோ டைரக்டர்ஸ் டிஎஃப்டி படித்தவங்கெல்லாம் இப்போ வந்திருக்காங்கன்னா அதுக்கு இவர் தான் காரணம். அவர் வந்து அவர் மேல எத்தனையோ பேர், கோடிக்கணக்கான பேர் என்ன மாதிரி வந்து அவரோட ஆழ்ந்த ரசிகர்கள், அவருடைய வந்து அவரோட வெறியர்கள், அவர் கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் இந்த ஈடு செய்ய முடியாத இழைப்பிலிருந்து எல்லாருமே வந்து ஆறுதல் தந்து கொஞ்சம் சரியாகணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். வேற நாம் என்னமா பண்ண முடியும்?
ஆஹ் நிச்சயமா சார். அவர் அவருடைய இழப்பு திரையுலகுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பா தான் இருக்க போகுது. ஆஹ் நீங்க அவர் கூட பேசின, அவர் கூட அவர்கிட்ட நீங்க நெகிழ்ந்த விஷயங்கள் ஷேர் பண்ண முடியுமா சார்?
இல்ல, அதான் நாம வந்து இப்ப ஹானஸ்ட் ராஜ்னு ஒரு படம், வேற ஒரு அவரோட கொஞ்சம் நிறைய படங்கள் நடிச்சிருக்கோம்மா. அந்த படத்து முதல்ல ரொம்ப ஈஸியா பேசுவாரு, ரொம்ப ஓப்பனா பேசுவாரு, எல்லாத்தையும் பத்தியுமே பேசுவார்.
ம். ம்.
கடைசி காலத்துல வந்து சொல்லும் போது எல்லாத்தையுமே இழந்துட்டேன், திருப்பி இப்ப பழையபடி நானும் வந்து ராவுத்தரும் இருந்த லெவல்ல பாய் விரிச்சு படுக்கிற லெவல்ல இருந்துட்டோம், பட் நான் கவலைப்படலைன்னு கூட ஒரு தடவை சொல்லிருக்காரு. அவர் நிறைய பேசுவார், பெரிய கடின உழைப்பாளி. ஷூட்டிங்ல கூட இன்னைக்கு காலையில வந்தா மறுநாள் சாயங்காலம், அதாவது அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும், திருப்பி ராத்திரி ஃபுல்லா, திருப்பி மறுநாள் காலையில இருந்து கண்டினியூவாலாம் ஷூட்டிங் பண்ணுவார். அவர் பெரிய கடின உழைப்பாளி.
ம். நிச்சயமா சார். இணைப்புல வந்து இரங்கல் செய்தியை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம்.